அஸ்ஸலாமு அலைக்கும் families, welcome to my channel. இப்போ நம்ம bank detail and profile update பண்ணுறது எப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம வந்து ப்ரொஃபைல் அப்டேட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் பேங்க் டீட்டெயில் அப்டேட் பண்ணணும். பண்ணாதவங்க நிறையா பேர் பண்ணியிருப்பீங்க, மிஸ்டேக்காக இருந்திருக்கும். பண்ண தெரியாதவங்களுக்காக இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா ப்ரொஃபைல் தான் அப்டேட் பண்ணணும். அதில் எல்லாம் கரெக்டாக இருக்கா, ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்கான்னு பார்த்துட்டு சப்மிட் கொடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பேங்க் டீட்டெயில் அப்டேட் பண்ணலாம். பேங்க் டீட்டெயிலில் பேங்க் அக்கௌண்ட் நம்பர், உங்கள் நேமு, ஐஎஃப்எஸ்சி நம்பர், அப்புறம் உங்களுடைய PAN CARD நம்பர், இதெல்லாம் கரெக்டாக இருக்காங்கிறத செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து சப்மிட் கொடுக்கணும். வாங்க ஃபஸ்ட்டு ப்ரொஃபைல் அப்டேட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு உங்கள் நேம் போடுங்க. நேமுங்கிற இடத்துல உங்கள் பேர் போடுங்க. ஃபோன் நம்பருங்கிற இடத்துல உங்கள் ஃபோனுடைய நம்பர் போட்டு, இமெயிலுங்கிற இடத்துல உங்களுடைய மெயில் ஐடி போடுங்க. வாட்ஸ்அப்புங்கிற நம்பர் இடத்துல ஒரு சிலர் வந்து வாட்ஸ்அப்புக்கு தனியாகவும் ஃபோனுக்கு தனியாகவும் வச்சுருப்பீங்க. அதுக்காக தான் உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர் என்னவோ இல்லை மொபைல் நம்பராகவே இருந்தாலும் வச்சுடுங்க. டேட் ஆஃப் பர்த், நீங்கள் பிறந்த தேதி என்னவோ அதை போட்டுட்டு, நாமினி நேம், நீங்கள் ஒய்ஃபை உங்கள் ஒய்ஃபை நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்கன்னா உங்கள் ஹஸ்பண்டோடைய நேம் நாமினியாக கொடுங்க. இல்லை ஹஸ்பண்ட்னா ஒய்ஃபோடைய நேமை கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் நாமினியோடைய மெயில் ஐடி போட்டுட்டு நாமினியோடைய ஃபோன் நம்பர் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய அட்ரஸை கொடுத்துட்டு சூஸ் கண்ட்ரி இந்தியாங்கிறத கொடுத்துருங்க. சூஸ் சிட்டி ஸ்டேட் வந்து தமிழ்நாடா, கேரளாவா, ஆந்திராவா, நீங்கள் எந்த இடத்துல இருக்கீங்களோ அதை கொடுத்துட்டு உங்களுடைய மாவட்டம், சிட்டிங்கிறது உங்களுடைய மாவட்டம், ஸ்டேட்டுங்கிறது உங்களுடைய நாடு. மோஸ்ட்லி நிறையா பேர் இந்தியாவில் தான் இருப்பீங்க. நீங்கள் நீங்கள் இந்தியானே கொடுத்துடலாம். இப்போ வந்து கரெக்டாக ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாமல் இருக்கான்னு பார்த்துட்டு நீங்கள் சப்மிட் கொடுங்க. கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இது பண்ணக்கூடாது. ஃபஸ்ட்டு பார்த்துக்கோங்க, எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு ஒரு டைம் கரெக்ட் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்துருங்க. இப்போ பேங்க் டீட்டெயில் அப்டேட் பண்ணலாம். தென் சப்மிட் கொடுத்ததுக்கப்புறம் பேங்க் டீட்டெயில் அப்டேட் பண்ணுறது எப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எல்லாம் கரெக்டாக பார்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், அக்கௌண்ட் நம்பர் கரெக்டாக கொடுத்துருங்க. உங்கள் பேங்க் அக்கௌண்ட் நம்பருன்னு இருக்கோ அதை கொடுத்துட்டு கன்ஃபார்ம் அக்கௌண்ட் நம்பர் கரெக்டாக இருக்கான்னு பார்த்தா அதையும் கீழே கொடுத்துட்டு உங்களுடைய பேங்க் நம் உங்கள் பேங்க் புக்கில் உங்களுடைய பேர் இருக்கணும், அதை கொடுத்துருங்க. உங்கள் பேங்க் புக்கில் என்ன பேர் இருக்கோ அதே தான் பேன் கார்டுமே இருக்கணும். பேன் கார்டுலேயும் உங்களுடைய ஐஎஃப்எஸ்சி நம்பர், சாரி பேன் கார்டுடைய நம்பர் கொடுத்துருங்க ஃபஸ்ட்டு. கொடுத்துட்டு அது கீழே உங்களுடைய PAN கார்டு நேம், நீங்கள் வந்து பேங்க் புக்கு நேமும் PAN கார்டு நேமும் சேம் ஒன்றாவே இருக்கணும், பார்த்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஐஎஃப்எஸ்சி, இந்த பேங்க் புக்கில் ஐஎஃப்எஸ்சி நம்பர் இருக்கும், அந்த நம்பரை வந்து இங்கே நீங்கள் கரெக்டாக கொடுத்துட்டிங்கன்னா நீங்கள் எந்த பிரான்ச்சு எந்த ஊரில் இருக்குங்கிறத கூட அதில் காமிக்கும். இப்போ இந்தியன் பேங்கா இல்லை வேறு வே ஸ்டேட் பேங்கா என்னங்கிறத கூட அது காமிக்கும். காமிச்சிட்டு அது எந்த ஊரில் இருக்குது அப்படிங்கிறத கூட அதில் காமிக்கும். அதெல்லாம் பார்த்துட்டு இதுலேயும் எல்லாம் கரெக்டாக இருக்கா, ஃபோன் நம்பர்லேருந்து எல்லாமே கரெக்டாக இருக்கா, அக்கௌண்ட் நம்பர், நேம், ஏதாவது ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருந்தாலும் கூட சப்மிட் ஆகாது. எதுவாக இருந்தாலும் பேங்க் புக்கில் எப்படி இருக்கோ அப்படியே தான் நீங்கள் கொடுக்கணும். பேன் கார்டில் எப்படி இருந்தாலும் அதே தான் நீங்கள் கொடுக்கணும். எப்படி இருக்குன்னு பார்த்து கொடுத்து அதுக்கப்புறம் நீங்கள் சப்மிட் கொடுத்துருங்க. Thank you.